Salem மத்திய சிறைக்குள் பிஸ்கட் பாக்கெட்டிற்குள் கஞ்சா எடுத்துச் சென்ற தருமபுரியைச் சேர்ந்த இளைஞரிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தருகிறார் செய்தியாளர் ரமேஷ். ரமேஷ், வணக்கம். கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். சேலம் அஸ்தம்பட்டி அருகே மத்திய சிறை சாலை உள்ளது. இங்கு வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு என்ற பகுதியைச் சேர்ந்த திருட்டு வழக்கில் கவியரசு என்பவர் கைது செய்யப்பட்டு அடைக்கப்பட்டுள்ளார். இவரை பார்ப்பதற்காக தருமபுரியிலிருந்து முகமது சுகில் என்பவர் இன்று காலை வந்தார். பின்னர் முகமது சுகில் தான் எடுத்து வந்திருந்த பிஸ்கட் பாக்கெட் பழங்களை கைது செய்யப்பட்டு சிறையில் உள்ள கவியரசிடம் தர வேண்டும் மனு மனு செய்தார். மனு சிறைக்குள் பிஸ்கட் பாக்கெட் பழம் ஆகியவற்றை முகமது சகில் எடுத்து சென்ற போது சிறைத்துறை காவலர்கள் மெட்டல் டிடெக்டர் மற்றும் ஸ்கேன் செய்து பார்த்தனர். அப்போது முகமது சுகில் எடுத்து வந்த பிஸ்கட் பாக்கெட்டுக்குள் கஞ்சா மறைத்து வைக்கப்பட்டிருந்து கண்டுபிடிக்கப்பட்டது. பின்னர் பிஸ்கட் பாக்கெட் உடைத்து பார்த்தபோது அதில் எண்பது கிராம் கஞ்சா மறைத்திருந்தது. இந்த கஞ்சாவை பறிமுதல் செய்த சிறைத்துறை நிர்வாகம் கஞ்சா சிறைக்குள் எடுத்து வந்த முகமது சுகிலை சேலம் அஸ்தம்பட்டி காவல் நிலைய போலீசில் ஒப்படைத்திருக்கிறார்கள். தற்போது முகமது சுகிலிடம் போலீசார் விசாரணை செய்து வருகிறார்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.